இந்த வீடியோவில் 1 ஏக்கர் 82 சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது விவசாய நிலம், ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. எம்டி லேண்டுங்க. EB service, open well, borewell எதுவுமே இல்லைங்க. ஃபென்சிங்கும் போடலை. ரோடு பேஸில் இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. லேண்ட் டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இது உங்களுடைய முழுக்க முழுக்க தனிப்பட்ட விருப்பம் தாங்க, எந்த ஒரு கம்பல்சனும் இல்லை. பக்திக்கு பேர் போன கேரளாவில் பாலக்காட்டுக்கு நியரில் இருக்கக்கூடிய பல்லசேனா ஸ்ரீ மீன்குளத்து பகவதி அம்மன் கோவிலில் இருந்து மண் எடுத்துகிட்டு வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுக்காவுக்கு நியரில் கோவில் நிறுவ நிலம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிலம் வாங்கிறதுக்காக நன்கொடை வாயிலாக பணமாகவோ அல்லது இடமாகவோ வழங்குபவர்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. மீன் குளத்து பகவதி அம்மன் அறக்கட்டளைங்கிற நேமில் பதிவு செஞ்சு ஆலயம் நிறுவமும் இருக்கிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் நன்கொடை வழங்கலாங்க. இது முழுக்க முழுக்க உங்களின் தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே தாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் தாலுக்காவில் கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக 1 ஏக்கர் 82 சென்ட் இருக்குங்க. இது சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம். தென்வடல் 15 அடி தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடம் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கடம்பூரில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் பசுவந்தனையில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்திற்கு பட்டா இருக்குங்க. இடம் கிழமேற்கா இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. இபி சர்வீஸ் இல்லை, ஓப்பன் வெல் எதுவும் இல்லைங்க, போர்வெல்லும் இல்லை, ஃபென்சிங்கும் போடலை. இந்த இடத்துக்கு நியர்லேயே 3 ஃபேஸ் மற்றும் சிங்கிள் ஃபேஸ் இபி சர்வீஸ் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வட இந்தியர்கள் தங்குவதற்கு சிமெண்ட் சீட் அல்லது congreet room அமைச்சாலே மாத வருமானம் ஈட்டலாங்க. ஊருக்கு மிக அருகிலும் அதானி குழுமத்தின் சோலார் நிறுவனங்களுக்கு மிக அருகிலும் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 6,75,000. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நல்ல ஒரு இடங்க இது. நீங்கள் வாங்கி மறு விற்பனை செஞ்சாலும் நல்ல ஒரு விலைக்கு போகுங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.